தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு மே 1 கிராம சபை கூட்டம் நடைபெறுவது தொடர்பாக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராம சபை கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுவதும் அனைத்து ஊர்களிலும் நடைபெற்று வருகிறது. மற்ற மாநிலங்களில் ஆண்டுக்கு 4 முறையும் தமிழ்நாட்டில் வருடத்திற்கு 6 முறையும் கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. கிராம சபை கூட்டம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் மற்றும் நகரங்களிலும் நடைபெறுகிறது. இந்த கூட்டங்களில் சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சிகளின் எதிர்கால திட்டங்கள், நடைபெறும் வளர்ச்சிப் பணிகள், திடக்கழிவு மேலாண்மை மற்றும் பொதுமக்களுடைய பொது கோரிக்கைகள் அனைத்தும் உள்ளடக்கிய பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இக்கூட்டங்களில் இந்த கிராம சபை கூட்டங்களில் இளைஞர்கள் அதிகமாக பங்கேற்று உங்களது ஊருக்கான முக்கிய கோரிக்கைகளை முன்வைக்கலாம். மேலும் கோரிக்கை தொடர்பாக தீர்மானங்கள் இயற்றப்பட்டால் கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். கிராம சபை கூட்டம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வருஷத்துக்கு 6 நாட்களில் நடைபெறுகிறது. ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு, ஜனவரி 26 குடியரசு தினம், மார்ச் 22 உலக நீர் தினம், மே 1 உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், நவம்பர் 1 உள்ளாட்சி தினம் ஆகிய 6 தினங்களில் கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. தற்போது மே 1ஆம் தேதி 2024 ஆண்டு உழைப்பாளர் தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடைபெற வேண்டும். தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தற்போது தமிழகத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளது. இதனால் இந்த ஆண்டு மே 1இல் கிராம சபை கூட்டம் நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்தது. இந்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வாய்ப்பில்லை என்று ஊரக வளர்ச்சித்துறை வட்டாரங்கள் தெரிவித்ததன் காரணமாக இந்த ஆண்டு மே 1 2024ஆம் ஆண்டு கிராம சபை கூட்டம் நடைபெறாது. அடுத்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி கிராம சபை கூட்டம் நடைபெறும். இது போன்ற மேலும் அப்டேட்டை தெரிஞ்சு கொள்ள way2tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.